உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் மனசாட்சி தொட்டு பதில் சொல்லணும். நான் இந்த கேள்வியில் யார்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, தான் தான் immortal ruler கல்கி மகதி தேற்றறிவாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள்ட்ட தான் அந்த கேள்வி கேட்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான கருத்து மட்டும்தான். அதாவது என்ன சொல்கிறேன்னா, நான் யாரையும் ஒரு பர்சனல் வெஞ்சர்ஸாக நான் அஃபெக்ட் பண்ணுறதுக்காகலாம் சொல்லலை, பொதுவாக எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, தான் தான் immortal ruler கல்கி மகதி தேற்றறிவாளன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முஸ்லீமும் அவரோட குரானை படிச்சுட்டு மகதி வராருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தாலும் தான் தான் மகதின்னு சொல்ல போகிறதில்ல. இது வரைக்கும் யாரும் அப்படி சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தாலும் அவங்களுக்கே தெரியும், கொஞ்ச நாள் கழித்து கடவுளே வரப்போகிறாரு அப்படின்றதுனால அவங்க ஒத்துக்க மாட்டாங்க தான் கடவுள் அப்படின்றத. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில் இயேசுவே பிறந்து வரப்போகிறாரு, அவர் தான் பார்த்தீங்கன்னா தேற்றறிவாளராக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உலகம் அழியும் கடைசி நாளில் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியை பின்பற்றக்கூடியவங்க யாராக இருந்தாலும் தான் தான் அந்த இயேசு கடவுளே நான் தான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஏன்னா கடவுளை வணங்கக்கூடியவங்க, கடவுளை தான் அவங்க வணங்குறாங்களே ஒழிஞ்சு தானே கடவுள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே இதில் ஹிந்துவிசமில் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் பிறந்து வர்றாரு, அதாவது விஷ்ணு, அவர் வந்து 10வது அவதாரமாக கல்கி அவதாரமாக பிறந்து வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்பலான்ற இதுலேருந்து வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஹிந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்கி ஒரு கடவுள் பிறந்து வராரு அப்படின்றப்ப ஒரு அந்த மதத்தையோ ஆன்மீகத்திலையோ இருந்து அந்த வழியாக வந்திருக்காங்கன்னா, அந்த 3 மதத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த பாதையில் அதாவது ஆன்மீகம் இதெல்லாம் தெரிஞ்சு அந்த மதத்தை அப்படியே பின்பற்றி கொள்கைகளோடு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த கடவுள் தான் தான் அப்படின்றத அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு கடவுள் அவங்களே வணங்குறாங்க, அவங்க வணங்கும் போதே அந்த கடவுளே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அவங்கள வணங்கவும் மாட்டாங்க. அப்படின்றப்ப அந்த கடவுளை வணங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து தான் தான் அந்த கடவுள்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தான் தான் கல்கி மகதி தேற்றறிவாளன் அப்படின்னு சொன்னவங்க யாரும் ஆரம்பத்தில் அந்த மத குறிப்புகளில் அவங்க புனித நூல்களே சொல்லப்பட்ட கருத்துக்களை வச்சுக்கிட்டு அவங்க யாரும் வரல. அதாவது ஸ்டார்டிங்கில் யாரும் அந்த மத நூல்களை அந்த புனித நூல்களை வச்சுக்கிட்டு தான் தான் immortal ruler அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வர கிடையாது. அவங்க மொத மொத எதை பார்த்துருப்பாங்க அப்படின்னா நாஸ்ட்ராடமஸோட வீடியோவை பார்த்துருப்பாங்க. தமிழகத்துலேருந்து, அதான் 3 கடல்கள் சூழப்பட்ட அந்த இது உங்களுக்கே தெரியும், அந்த இடத்துலேருந்து ஒரு அழிவில்லா ஆட்சியாளன் வருவான்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அதை தான் பார்த்துட்டு அப்புறம் வந்து யாரோ ஒரு immortal ruler வரப்போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போது நான் கேட்கக்கூடியது என்னென்னா, immortal ruler அதாவது நாஸ்ட்ராடமஸ் சொன்னால் immortal ruler அந்த ப்ராஃபஸிஸை அவங்க பார்க்காம மத நூல்கள், அதாவது அந்த புனித நூல்களை மட்டுமே பார்த்து அதிலிருந்து தான் தான் கல்கி, தான் தான் மகதி, தான் தான் தேற்றரவாளன் அப்படின்னு டேரெக்டாக சொல்லிவிட்டு யாரும் வர கிடையாது. அப்படி யாரும் வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா Nostradamus சொன்னக்கூடிய அந்த கருத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தான் அந்த இம்மார்டல் ரூலராக இருக்கணும். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், தான் தான் இந்த இம்மார்டல் ரூலராக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் என்ன இம்மார்டல் ரூலராகவே நினச்சிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறம்பாடி சித்தர் பாடல்கள்னு சொல்லிட்டு சில குறிப்புகள் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் உள்ள குறிப்புகளை வச்சுக்கிட்டு அதில் சில அடையாளங்கள் சொல்லியிருக்காங்களா, அது வந்து எல்லாமே பொதுவான அடையாளங்கள் தான். அது யாருக்கு வேணாலும் பொருந்தலாம். தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 50 லட்சம் பேருக்கு கூட பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான இதை அந்த மாதிரி நூல்களில் அவங்க வச்சு அப்புறம் பொருத்திக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க தான் தான் immortal ruler அப்படின்றத. நீங்கள் ஒருவேளை Nostradamus சொன்ன அந்த கருத்துக்களை கேட்காம அறம்பாடி சித்தர் பாடல்களை பொருத்தாமல், அதாவது இந்த ரெண்டுமே நீங்கள் பார்க்காம ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து ஒருவேளை குரானையோ இல்லை இந்த விஷ்ணு புராணமோ இல்லை பைபிள்லையோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்து தான் தான் கல்கி, தான் தான் மகதி, தான் தான் ஜீசஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பெஸ்ட்டு, ஓகே. ஆனால் இந்த மூணுமே சேர்த்து நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது ரொம்ப ஒஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் Nostradamus கொள்கை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அப்புறம் நீங்கள் அறம்பாடி சித்தர் பாடல்களை படிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நீங்கள் பொருத்திட்டு வந்திருப்பீங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஃபஸ்ட்டு மஸ்ட்டு எந்த இதுவுமே நமக்கு பார்க்கவே இல்லை, அந்த புனித நூலை மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். அந்தந்த மதத்துக்காரங்க அந்தந்த புனித நூலை மட்டுமே படிச்சுட்டு தான் தான் கல்கி, தான் தான் மகதி, தான் தான் தேற்றரவாளன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பெஸ்ட்டு. நான் ஏன் இப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா மதங்கள் கூறக்கூடிய அந்த 3 பேர் மகதி, தேற்றரவாளன், ஒருவேளை கல்கி, இந்த 3 பேருமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்தையுமே ஒரே ஆளை தான் குறிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா Nostradamus சொல்லக்கூடியதோ இல்லை அறம்பாடி சித்தர் சொல்லக்கூடியதோ அவங்க 2 பேரும் ஒரு ஆளை தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வேறு ஆளை சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த 3 மதங்கள் சொல்லக்கூடியதும் அதே மாதிரி அறம்பாடி சித்தரும் நாஸ்ட்ராடமஸும் சொல்லக்கூடியதும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு. அந்த கல்கி, மகதி, தேற்றரவாளன் ஒரே ஆளாக இருந்தாலும் அவர் வேறு ஆள். இங்கே சொல்லக்கூடிய அழிவில்லா ஆட்சியாளனும் இம்மார்டல் ரூலும் ஒரே ஆளாக இருந்தாலும் இவங்க வேறு ஆள். மொத்தம் இந்த 5 கான்செப்டில் ரெண்டு கான்செப்ட் ஒரு ஆளையும் 3 கான்செப்ட் இன்னொரு ஆளையும் தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அழிவில்லா ஆட்சியாளர் இம்மார்டல் ரூலரை போய் கல்கியோடவோ மகதியோடவோ தேற்றரவாளனோடவோ நீங்கள் வந்து பொருத்தக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. நான் இந்த வீடியோவிலேயே எல்லாத்தையும் சொல்லி முடிக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் வந்து இந்த வீடியோவிலே ஃபுல்லாக சொல்ல முடியல. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருக்குது. நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஃபுல் விளக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.